Praise Lord. எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு ஒரு நல்ல நாள், ஃபாதர்ஸ் டே. எல்லாரும் அவங்களோட அப்பாவுக்கு விஷ் பண்ணிருப்பீங்க. பேசாதவங்க கூட ஸ்டேட்டஸ்லயோ ஸ்டோரியிலயோ ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்பா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பீங்க. ஏசப்பாக்கு விஷ் பண்ணீங்களா? நம்மளுடைய பரம தகப்பனுக்கு விஷ் பண்ணீங்களா? நிச்சயமா நான் விஷ் பண்ணேன், லவ் you டேடின்னு சொன்னேன். அப்பா நீங்க எனக்கு அப்பாவா இருக்கிறதுனால நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னேன். நம்மளை வழிநடத்துகிறவர், நம்மளை தூக்கி சுமக்கிறவர், நமக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குகிறவர், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் தகப்பன் என்றால் அவர் எவ்வளவு சிறந்த தகப்பன். ஆமாங்க, என் வாழ்க்கையில அவர் எப்படி தகப்பனா இருந்தார் தெரியுமா? இரண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது ஏழு வயசு, எங்க அப்பா இந்த உலகத்துல என்ன எங்க அண்ணனை எங்க அம்மாவை விட்டுட்டு பிரியும் பொழுது இறந்து போயிட்டாங்க. அது அவங்களுடைய காலம் முடிந்தது. அப்போ வரைக்கும் நாங்க ரட்சிக்கப்படாம இருந்தோம். எங்க அம்மா ஏதோ கிறிஸ்தவ வழியில கொஞ்சம் இருந்ததுனால என்னையும் எங்க அண்ணனையும் ஆலயத்துக்கு வழி நடத்தினாங்க. பைபிள் வாசிப்பு, ஜெபம் அப்படின்னு சொல்லி இருந்தது. என்னதான் இருந்தாலும் நம்ம அம்மாவை ஈஸியா ஏமாத்திடலாம் இல்லையா? ஆமா, அப்படிதான். ஏதோ பேருக்கு கடமைக்கு சபை, பைபிள் வாசிப்பு, ஜெபம் இருந்தாலும் ஏதோ கொஞ்ச நாள் கர்த்தருக்குள்ள ஒரு ஆழமா இருக்கலாம், திரும்பி நம்ம பின்மாற்றம் அடைஞ்சிரும். அந்த மாதிரி அம்மாவை ஏமாத்தி பல விஷயங்கள்னால பாடுபட்டு அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் அப்படின்னு சொல்லப்படுகிற வசனத்தின்படி அவரை விட்டு பின்மாற்றமா போன என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அடி. தகப்பனுடைய அன்பு என் மேல இருக்குன்னு எனக்கு தெரியும், தகப்பன் என்னை நேசிக்கிறாருன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் அவருடைய அன்பை உதாசீனப்படுத்திட்டு அவருக்கு விருப்பம் இல்லாத பிரியம் இல்லாத காரியத்தை செய்து அவருக்கு துரோகம் பண்ணி, ஒரு தகப்பனுக்கு துரோகம் பண்ணி அவரை விட்டு தூரம் போன ஒரு கெட்ட குமாரன் தான் நானும். ஆனாலும் என்று ஒருவன் உணர்வு அடைந்து பரமபிதாவிடத்துல மன்னிப்பு கேட்டு ஏற்றுக்கொள்வானோ அன்னைக்கு அவனுக்கு அவர் மன்னித்து எவ்வளவு அழகா முத்திரை மோதிரங்கள் போட்டு பாதரட்சைகள் போட்டு நல்ல வஸ்திரங்களை உடுத்தி கெடா அடித்து அவர் விருந்து வைக்கிறார் அல்லவா? அப்படி ரட்சிக்கப்பட்டவன் தான் நானும். தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் மந்தையில இருந்தாலும் ஒரே ஒரு ஆடு தொலைஞ்சு போய் ஏதோ ஒரு முற்புதற்குள்ள காட்டுலையும் மேட்டுலையும் சிக்கி தவிச்சாலும் அதை தேடி கண்டுபிடிச்சு எடுத்து தன்னோட தோள்கள்ல போட்டு சந்தோஷப்படுறாரு அல்லவா? அந்த ஆடுதான் நான். அவருடைய அன்பு இருந்ததுனால இந்த பாவிய இந்த பாவிய துரோகியான மகனை, நல்ல மகன் அல்ல வேணாம், துரோகியான மகன், அப்பாவுக்கு துரோகம் செய்த ஒரு மகன் ஏற்றுக்கொண்டாருங்க. தேடி வந்து ஏற்றுக்கொண்டாருங்க. தூக்கி அணைச்சு சுமந்தாருங்க. தோல்ல தூக்கி போட்டு நீ என் பையன், நீ என் மகன் அப்படின்னாருங்க. அப்பேற்பட்ட தகப்பன். இன்னைக்கு உங்களுக்கு இடத்துல ஒரே ஒரு காரியம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பொல்லாதவர்களாகிய இவர்களை இந்த உலகத்தின் தகப்பன்மார்களே உங்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரமபிதா உங்களுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? எல்லாவற்றையும் அவர் செய்வாருங்க. தாங்குவார், தூக்கி சுமப்பார், தப்புவிப்பார். அவர் உங்களோடு இருக்கிறாருங்க. நல்ல தகப்பன் அவர் நடத்துவார். நல்ல தகப்பனுக்கு ஒரு நல்ல மகனா, ஒரு நல்ல மகளா இருங்க. இப்ப சொல்லுங்க, அப்பா ஹாப்பி ஃபாதர்ஸ் டேப்பா, லவ் you daddy, அப்பா லவ் you daddy.